ஒரே நேரத்தில் இரண்டு விதமாக வழங்குறாங்க. பவுன் ஃபுட்ஸில் எடுத்து வரப்போகுது, அதாவது எடிட்டட் வெர்ஷனாக நம்ம ஜெம்சி நேயர்கள் விருப்பத்துக்கேற்ப லைவில் வழங்குறோம். இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் இன்றைக்கி இப்போ நம்ம பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருள்கள் வரைக்கும் பேக்கெட்டில் இருக்கிறதுக்கு போயிடுறாங்க. அதாவது கார்ப்பரேட் அடிமையாக நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ஸோ அதிலிருந்து மீட்கிறதுக்கான ஒரு முக்கியமான பதிவு, கவனமாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இதோ பவுனம்மா மீன். நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா ஃபிஷ் ஃப்ரை, எடுத்து காட்டுங்கம்மா அதையே. அம்மா அப்படியே தட்டத்தோட காட்டுங்கம்மா. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீன், நெய் மீன். இப்போ இதற்கான பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செய்ய போகிறோம் வீட்லேயே நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது மேலே வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். இது மேலே பூசி நம்ம அதை ப்ராசஸ் பண்ணி நம்ம முன்பு சொன்ன மாதிரியே மூன்று விதத்தில் செய்து காட்ட போகிறோம். இட்லி பாத்திரத்தை பயன்படுத்தி எண்ணெய் இல்லாமல் செய்து காட்ட போகிறோம். தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செய்து காட்ட போகிறோம். கேஸ்லேயும் கரண்ட் அடுப்புலையும். இப்போது எல்லாரும் தெளிவாக பார்த்துக்குங்க. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய நம்ம குரு வைத்திய உணவே மருந்து தயாரிப்பு பவுன் ஃபுட்ஸுடைய இன்க்ரீடியன்ஸுகள். இப்போ பவுனம்மாவே சொல்லிட்டுங்க, எல்லாத்துலேயும் நானே சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் என்னென்னு அப்படியே பேர் சொல்லுமா?
வரமிளகாய்,
எதோடன்னு சொல்லணும், அதை மெயினாக சொல்லணும்.
காம்போட. வரமிளகாய் காம்போட, வெள்ளை பூண்டு இதை தோலை உரிச்சிடணுங்க, சீரகம், குருமிளகு, இஞ்சி, கல்லுப்பு.
இப்போ உலகம் பூரா நம்மளுடைய நேயர்கள் இருக்கிறனால இதை அப்படியே ஒரு இங்கிலீஷில் ஒரு லைன் பார்த்துடலாங்களா? ரெட் சில்லி, சரிங்களா? கார்லிக், சரிங்களா? குக்கிங் சீட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், இது வந்து பார்த்திங்கன்னா ginger, raw salt, raw sea salt, சரிங்களா? இப்போ வந்து ஆங்கிலத்திலே சொல்லிடுறோம். இது பயன்படுத்தி இருக்கிறது ஃபிஷ், ஓகேங்களா? இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா நெய் மீனுங்கிறாங்க, அதாவது நெய் ஃபிஷ் எங்கள் ஏரியாவில் இருக்கிறது. நீங்கள் என்ன பிராண்டுன்னு பார்த்துங்க. இப்போது இதை பயன்படுத்தி பவுனம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மிக்கல்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதை சுத்தம் பண்ணி, அதாவது இந்த தோலை உரித்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அடுத்து பூசுறதை உங்களுக்கு லைவாக காட்டுறோம். நம்மளுடைய லைவ் கட்டாய் கட்டாய் தான் வரும். உங்கள் விருப்பத்திற்கேற்ப நம்ம லைவாகவே வழங்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவுனம்மா இதை எடுத்துகிட்டு போய், சரிங்களா, உரிப்பாங்க. நான் அதுக்குள்ளே உங்களுக்கு இங்கே டிப்ஸுகளை சொல்லிடுறேன். இதெல்லாம் ஏன் பயன்படுத்தணும், இது பயன்படுத்தினா எப்படி இதில் உள்ள சத்துக்கள் சிந்தாமல் சிதறாமல் நம்மளுக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்மளுடைய நிகழ்ச்சி உணவு தயாரிப்பை உங்களுக்கு கற்றுத்தருவது மட்டுமல்ல, நீங்கள் தயாரிக்கக்கூடிய உணவை மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கான நிகழ்ச்சி. நிறைய பேர்த்துக்கு தெரிந்திருக்கலாம், நீங்கள் பொறுமை காத்துக்குங்க. இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது, அதுலேயும் இன்றைய நவீன கால தலைமுறையினருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம நெய் மீனை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துருக்குங்க. 2 மீன் நல்லா இவ்வளோ நீளம், முந்தைய காணொலியிலே போட்டிருப்பேன், இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
அந்த மீனுடைய அனைத்து பாகங்களும் தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த வெட்டி க்ளீன் பண்ணினது போக கொடுப்பாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் நம்ம எடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 ஒமேகா 9 அந்த கொழுப்பு பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது. மற்ற மீனை காட்டிலும் இதில் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதை வந்து நெய் மீன்னே அழைக்கிறாங்க எங்கள் பகுதியில். ஓகேங்களா? இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சா வெந்து பூரா குழம்புல போயிடும், அதோட சத்துக்களும் பாதிக்கு பாதி வீணாயிருன்னு வைங்களேன். இப்போ நம்ம அதை வீணாக்காமல் எடுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிற இந்த இன்க்ரீடியன்ஸுகள். அதிகப்படியான புரோட்டீன், அதாவது ஓவர் புரோட்டீனும் உடம்புக்கு ஆகாது, ஓவர் கொலஸ்ட்ராலும் உடம்புக்கு ஆகாது. கொலஸ்ட்ரால் தப்பாக சீரணமாச்சு அப்படின்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற அறிவுரை லைஃப்பில் ஒழுக்கமாக சாப்பிட்டு ஒழுக்கமான வாழ்வியலை கடைபிடிக்கலான்னா அது கொழுப்பு கட்டிகளாகி அடைப்பு வர்றது வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். ஓவர் புரோட்டீனும் சாதாரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு மூட்டு மூட்டுக்கு வலிக்கிறது. இனி அதை சிம்பிளாக எப்படி சொல்கிறாங்கன்னா, இன்றைய நவீன கால மருத்துவம் யூரிக் ஆசிட்டை ரைஸ் பண்ணி விட்டுரும். இந்த புரோட்டீனோட லெவல் எல்லாத்துக்கும் கிடையாது, அந்த உடல் உபாதை உள்ளவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வராமல் முடிந்த வரைக்கும் எப்படி தடுத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக சேர்த்தக்கூடியது தான் இந்த இன்க்ரீடியன்ஸுகள் எல்லாம். அதில் பிரதான இடத்தை பிடிக்கக்கூடியது இஞ்சி. இஞ்சி கார சுவையில் நம்ம முன்னோர்கள் வச்சுருப்பாங்க. இதில் உள்ள காரம் நல்ல செரிமானத்தை உண்டாக்கும், உடல் பித்தத்தை தணிக்கும். இதில் இருக்கக்கூடிய ரிச் புரோட்டீன்னாலையும் கொலஸ்ட்ராலையும்னாலையும் வரக்கூடிய பாதிப்பை நம்மளுக்கு வந்து மட்டுப்படுத்துறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெப்பர், அதாவது குருமிளகு. ஒருவேளை இந்த கொழுப்பு உள்ளே போய் அடைச்சிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம முன்னோர்கள் இதை சாப்பிடையிலேயே கூட உள்ளே சேர்த்து கொடுத்துட்றாங்க. அதுவும் கார வகையில் தான் சேர்த்துவாங்க. அறுசுவையில் நான் இங்கே குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்றைய நவீன கால மருத்துவம் கூட இந்த குறுமிளகிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு எசன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து தான் ஹார்ட் அட்டாக்குக்கு 10,000 50,000 மருந்தாக விற்பதாக சொல்கிறாங்க. தேடின வரைக்கும் கிடைத்தது. இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு நீங்களே முடிவெடுத்துக்குங்க, அது உங்களுக்கு. ஸோ இந்த ஓவர் புரோட்டீன் உடம்புக்கு ஆகாததாக இருந்தாலும் நம்ம எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு புரோட்டீன் இருந்தால் தானே உடம்பு நல்லபடியாக இயக்கத்தில் இருக்கும், இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கும். நம்மளை மாதிரி பாடி பில்டிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு போடும் இல்லைங்களா? ஸோ அப்போ எடுக்கிறப்ப அந்த புரோட்டீனை மட்டுப்படுத்துறதுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அந்த புரோட்டீன் உள்ள அதிகமாக எடுத்தோம்னா சூடு வரும். அதனால தான் சிக்கன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு சூடு சூடுன்னு சொல்லுவாங்க. மீனும் நிறையா பேர்த்துக்கு சூடு. அதை குளிர்ச்சி பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா சீரகத்தை சேர்த்துறோம். வித் அயன் கண்டென்ட்டோட மிகப்பெரிய நம்மளுக்கு ட்ரேஸ் மினரல்களில் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த தாது பொருள் அயன் இதில் இருக்கிறது. எது? சீரகத்தில். ஸோ அதற்காக சீரகத்தை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அடுத்து வரமிளகாய் சுவைக்காக மட்டும் இல்லைங்க, இதில் உள்ள ரிச் விட்டமின் சி கேன்சர் செல்லை கூட கொல்றதுக்கும் அந்த பாதிக்கப்பட்ட செல்களை அந்த கேன்சர்லேருந்து மீட்கிறதுக்கும் இன்றைக்கி இந்த ரிச் விட்டமின் சி பெரிய பங்கு வகிக்குதுன்னு நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நவீன கால விஞ்ஞானம் தான் பரிந்துரைக்குதுங்க. நம்மளுடைய முறைகள்லேயும் நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, ரிச் விட்டமின் சி நம்மளை வந்து ஒரு பெரிய பாதுகாப்பரணாக இருந்து காப்பாற்றக்கூடியது. ஸோ அதற்காகவும் இந்த வரமிளகாயை எடுத்துக்கொள்கிறோம் காம்புடன், நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வெள்ளைப்பூண்டு உங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்மளுடைய அனைத்து நரம்புகளிலும் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்களை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியெடுத்து விசுறதுக்கு பயன்படும். இன்னும் இந்த வெள்ளைப்பூண்டை மட்டுமே சரியாக பயன்படுத்தினால் வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடிக்கொள்ளலாம். அதில் ஒன் ஆஃப் the குரு வைத்தியத்துடைய ஃபுட் மெடிசனாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பொரியை வந்து பரிந்துரைக்கிறோம். ஏற்கனவே செய்து போட்டிருக்கிறோம். வாரம் ஒரு முறை ஒரு வார கழிவை ஒரு நாளில் எடுத்து விசிறக்கூடிய குரு வைத்திய வித்தையை முடிச்சுக்கிட்டு அதை நம்ம எடுத்துக்குவோம். பானகத்தை கூட சேர்த்து இப்போ சொல்லக்கூடிய எல்லாமே கீழே ஆல்ரெடி தயாரிப்பு நிகழ்ச்சிகளாக இருக்குது. பவுன் ஃபுட்ஸ்லேயும் இருக்குது, ஜெம்சியில் இருக்குது, பலன் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அந்த பூண்டு இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூண்டு நெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில எப்படி சொல்கிறதுங்க, நம்மளுக்கு இந்த கிருமி நாசினியாகவும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துவாங்க. ஸோ அதற்காகவும் பூண்டை சேர்த்துறோம். நம்ம உடம்புல இருக்கிற நஞ்சு, அதாவது நச்சுக்களை நீக்குவதோட மட்டும் இல்லாமல் நம்ம பெருகுடல் சிறுகுடலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே புழுக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுங்க உங்களுக்கு, நம்ம பேதிக்கெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா. எதற்காகனா உள்ள வகுத்தில் கிருமிகள் அதிகமாயிருச்சுன்னு நம்ம முன்னோர்கள் சாப்பிட வைப்பாங்க. ஸோ அதை சுத்தம் பண்ணுறதுக்கும் அந்த பூண்டு பயன்படும். அதற்காகவும் பூண்டை சேர்த்துகிறோம். இது மூலியமாக எடுக்கக்கூடிய புரோட்டீனு, இன்னும் saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat எல்லாம் ஒமேகா 3 ஒமேகா 9 எல்லாம் பாதிக்காமல் தடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் இத்தனை வேலையை நம்ம உடம்புக்கு அது செய்து கொடுக்கறதுனால அந்த பூண்டையும் சேர்த்துறோம். இது எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய கிருமி நாசினி, சரிங்களா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சோடியம் குளோரைடு என்று அழைக்கக்கூடிய கல்லுப்பு. நல்லா மனசில் வச்சுங்க, நாங்கள் எந்த ஒரு பொடி உப்பையும் குறிப்பிட்ட சொல்லணும்னா அயோடைஸ்டு உப்பையும் நாங்கள் பயன்படுத்துவதில்லை. மைண்டில் வச்சுக்கணும், ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், கோடிட்டு காட்ட விரும்புகிறேன், நாங்கள் பயன்படுத்துவதில்லை எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது கல்லுப்பின்னு சொல்லப்போனால் இதை நாங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறோன்னா, திருச்செந்தூர் போகையில் திரும்பி வரையில் தூத்துக்குடியில் உப்பளத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துக்குள்ள ஒரு மூட்டையை தூக்கி போட்டு வந்துடுவோங்க. 2 வருஷத்துக்கு ஒரு எங்கள் 2 பேர் உள்ள வீட்டுக்கு ஒரு யூரியா பையில், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்த கல்லுப்பு. இதை இந்த மாதிரி ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுகளையும் பார்த்து பார்த்து நாட்டு ரகங்களாக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அதில் நம்ம சொல்கிற மாதிரி பக்குவமாக கடைபிடித்து தயாரிக்கிறனால இந்த பேஸ்ட்டு அவ்வளவு இயற்கையான முறையில் நம்மளுக்கு சக்தி தரக்கூடியது. அதை இது மேலே அப்ளை பண்ணி அடுத்து செய்யக்கூடிய ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம மொட்டை மாடி போகணும், பவுனம்மா உட்கார வைத்து அங்கே உங்களுக்கு இனி தெளிவாக விளக்குறேன் என்னென்னங்கிறது. அது ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போது எதற்காக இந்த மீனை நம்ம பயன்படுத்துகிறோம், அந்த மீனில் இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை எந்த அளவுக்கு முக்கியம், அதற்கு சேர்த்தக்கூடிய இந்த மசாலா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது ஃபிஷ் ஃப்ரை பொடின்னு நிறையா பேர் சொல்லுவோம், நம்ம வந்து அதை மசாலுங்கிறோம். இந்த மசாலையும் நம்ம பயன்படுத்தணுங்கிறது தெரிஞ்சிட்டிங்க. இதுக்கப்புறமாவது நீங்கள் நல்லபடியாக உணவே மருந்தாக வாழணும்னு நினச்சா வீட்டில் தயாரிச்சுக்குங்க. அட்லீஸ்ட் இந்த பொருள்களை எல்லாம் கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, இதை செய்யறது அப்போது ஃப்ரெஷ்ஷாக நம்ம மீன் வாங்கிட்டு வர்றது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அதே மாதிரி இந்த மாதிரி இதை கூட சேர்ந்து பூசி பயன்படுத்துங்க. இன்னொரு தகவல், கேள்வி கேட்ட சகோதரிகள் கத்தார் நாட்டிலிருந்தும் கூட ஒரு அக்கா கேட்டிருக்காங்க, தன்னோட குழந்தைக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குன்னு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா பயன்படுத்தியில் முன்பே செய்து போட்டிருப்பேன் குரு வைத்திய வித்தை அம்மிக்கல்லை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு, அந்த மூலியமாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை பேஸ்ட் பண்ணி அடுத்து நான் செய்து காட்ட போகிற மாதிரி முறையில் 3 மெத்தேட், அதில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குதோ அதை செஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. அந்த அக்கா உள்பட புதியதாக பார்க்குற பெண்கள் உள்பட உங்களுடைய மாதவிடாய், வெள்ளைப்படுதல் போன்ற காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கும், மூட்டு தேய்மானம், எலும்பு சொல்கிறோம் இல்லைங்களா, கால்சியம் பற்றாக்குறையினால் வர்றதுக்கும், அதில் இதில் சத்து இருக்குதுங்க மீண்டு வர்றதுக்கு, அதற்கான பயிற்சியை நம்ம தான் குரு வைத்திய வித்தைன்னு சொல்கிறோம், அதற்கும் பயன்படுத்தலாம். கூடுதலாக என்னென்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த முதுகு தேய்மானம்னு சொல்கிறவங்களும் பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். நல்லபடியாக உடல் எடையை போடணும், உடற்பயிற்சி செய்து அப்படிங்கிறவங்களும் இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து வர்றேன். உங்களது வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைக்கு இது 2வது லைவு. இன்னி அடுத்து எத்தனை லைவ் போட முடியுமோ அத்தனை லைவ்லையும் நான் இந்த மாதிரி பகிர்ந்துக்கிறேன். தயவு செய்து பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம்.